அலாம் அலைக்கும் வரமத்துள்ளா வரகா சமூக நீதியை வெளிப்படுத்தக்கூடிய இறைத்துதலுடைய செய்திகளில் மிக முக்கியமானது இறைத்துத சொல்லாக வளைகியுவ செல்லம் கூறிய இந்த நபி மொழி இறைத்துத சொல்லலாக வழகியுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இறைவன் கூறுவதாக என் அடியானே அநீதத்தை என் மீது நான் தடை செய்து கொண்டேன் உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன் அதனால் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஃபலா ததாளமு அநீதம் செய்யாதீர்கள் அநீதம் செய்து கொள்ளாதீர்கள் என்று இறைவன் கூறுவதாக இறைத்துத சொல்லலாக அழகிய அவர்கள் சொன்னார்கள் அநீதம் செய்வதை இறைவன் தனக்குத்தானே தடை செய்து கொண்டான் அநீதம் செய்வது அவனுடைய குணம் அல்ல இரக்கத்தை இறைவன் தன் மீது கட கடமையாக்கி கொண்டான் அநீதம் செய்வதை இறைவன் தனக்கு தடை செய்து கொண்டான் இறைமுறை சொல்கிறது அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் மீண்டும் சொல்கிறேன் அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் இறைத்துதல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை இறைவன் கொடுக்க நாடினால் வேதனையை தண்டனையைத்தான் இறைவன் கொடுப்பானை தவிர அநீதம் செய்வதில்லை அது போலத்தான் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்கள் எல்லோர்களுக்கும் அவர் அவர்களின் நன்மைகளின் காரணமாக கூலியை கொடுக்க இறைவன் நாடினால் அவர்களுடைய அவர்கள் செய்த செயலை விட சிறந்த முறையில் தான் அவர்களுக்கு இரக்கம் காட்டி கூலி கொடுப்பானே தவிர அநீதம் செய்ய மாட்டான் என்று இறைத்துத தூதர் சொல்லலாக அழகியவ செல்ல அவர்கள் சொன்னார்கள் இறைவன் தன் மீது அநீதத்தை தடை செய்து கொண்டான் அதை மக்களுக்கு மத்தியிலும் தடை செய்து கொண்டான் உங்களுக்கு ஒருவருக்கொருவர் அநீதம் செய்யாதீர்கள் என்ற அறிவுரையை இறைவன் தன்னுடைய இறைத்துதரின் வாயிலாக எமக்கு தெளிவுபடுத்துகிறான் மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் அநீதம் செய்யக்கூடியவர்களாகத்தான் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள் படைப்புகளில் பலர் தன்னை படைத்த படைத்தம் செய்கிறார்கள் படைத்த இறைவனோடு வணங்குதல் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வைப்புதான் மகத்தான அநீதி இறைத்துதர் ஜபலை படைப்புகள் படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா படை படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை முகாது அவனை வணங்குதல் அவனுக்கு ஒருவரையும் இணையாக்காமல் இருத்தல் முகாது படை படைப்புகள் இதை செய்தால் படைத்தவன் அந்த படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமை நீதி என்ன தெரியுமா இறைவனை வணங்கி அவனை இணையாக்காமல் இருந்தால் அவனை ஒருபோதும் இறைவன் தண்டிக்க கூடாது வேதனை செய்யக்கூடாது அது அதுதான் இறைவன் அவர்களுக்கு காட்டக்கூடிய நீதி என்று இறைத்துத சொல்லலாக அழகிய செல்லம் சொன்னார்கள் இந்த நீதிக்கு மாற்றமாக படைத்தவன் ஒருவன் இருக்க உணவளிப்பவன் ஒருவன் இருக்க அவனை படைத்து பரிபாலிப்பவன் ஒருவன் இருக்க படைப்புகள் இன்னொருவரை இறைவன் என்று அழைப்பதுதான் அநீதத்தில் மிகப்பெரிய அநீ